சுத்து என் புருஷன் இந்த இருக்கிற மல்லிக் கடைக்கு வண்டியில கூட்டு போக சொன்னா போமாட்டாக்கா பாரு டெய்லி வந்து பைக்ல இறங்குறத இதுக்கெல்லாம் மச்சம் வேணும்கா நீ வேறடி இவன் மட்டுமா அவளை கூட்டிட்டு வரான் இதெல்லாம் ஒரு பழப்பு ஏமா என்னமா பேசிட்டு இருக்கீங்க நீங்களே பொண்ணுக்கு தானே கூச்சமே எல்லாம் இப்படி பேசிட்டு இருக்கீங்க என்ன சொன்னீங்க இதெல்லாம் மச்சம் வேணுமா மச்சம்லாம் ஒண்ணு வேணுமா ஹார்ட் ஒர்க் போட்டா போதும் இந்த மாதிரி முனுக்கு வந்தாங்க பிரகாஷ் ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க பைக்கு வந்தது படி எல்லாம் பேசிருக்காங்க மேடம் அவங்க அவ்வளவுதான் பிரகாஷ் அவங்க எல்லாம் பேசுறாங்கன்னு நம்ம காது கொடுத்து கேட்டுட்டு இருந்தோம்னா வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது இவங்க எல்லாம் நினச்சி பார்த்தா நான் ஓடிக்கிட்டு இருக்கேன் நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியல தெரியும் மேடம் நான் யாருன்னு எனக்கு தெரியும் அப்புறம் என்ன ஏங்க ஃபர்ஸ்ட் உங்கள் குடும்பத்தை நீங்கள் நல்லா பாருங்க தெரிய ஏன் நீங்கள் இன்னும் போகல மேடம் இந்த பாஸ்புக்கை மந்திர போயிட்டீங்க தேங்க்யூ வரேன் மேடம்